விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பவர் வீடர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம moorthi AgriTech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு தேவையான விவசாய உபகரணங்களை நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஆறு ஹெச்பி பவர் கொண்ட பவர் வீடருங்க. வண்டியோட பிராண்ட் பார்த்திங்கன்னா பீம் எக்ஸல் வீடருங்க. இந்த வண்டியோட யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா குறுகிய இடைவெளியில் பயிரிடும் அனைத்து பயிருக்கும் களை எடுத்துக்கலாம், பார்சால் ஓட்டிக்கலாம். ஒரு நாளைக்கு பத்து பேர் செய்யக்கூடிய வேலையை இந்த ஒரு இயந்திரம் செஞ்சு கொடுத்துருங்க. விவசாயத்துக்கு வேலையாட்கள் கிடைக்காத குறைபாட்டை இந்த வண்டியை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பகுதியில் இந்த வண்டி இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் சொல்லலாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்குங்க. வண்டி ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறதா வண்டி உரிமையாளர் சொல்லியிருக்காரு. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டியோட உரிமையாளரோட நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு வண்டி நேரில் போய் நீங்கள் வண்டி ஓட்டி பார்த்து விலை மற்றும் மற்ற விவரங்களை பேசி நீங்கள் வண்டியை வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இல்லைன்னா வண்டி வந்து விற்பனை ஆகிட்டு தான் அர்த்தங்க. உங்கள்கிட்ட ஏதாவது power weeder, power tiller, mini tractor, tractor, rotavator, tipper போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விவசாயிகளிடம் விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.
அந்த பொண்ணு வந்து என்ன.